குருவே சரணம் சரணம்.
பேய் இருப்பது உண்மையா? பாலகிருஷ்ணன் ஆத்தூர்லேருந்து கேட்டிருக்காரு. அதாவதுங்க ஐயா, இந்த உலகத்தில் எதுவுமே ஆப்போசிட் ஃபோர்ஸ்னு ஒன்று உண்டு. நன்மைனா தீமை உண்டு, மேலேனா கீழே உண்டு, ஆம்பளைனா பொம்பளை உண்டு, இரவுனா பகல் உண்டு, கிழக்குனா மேற்கு உண்டு, வடக்குனா தெற்கு உண்டு. இந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட் ஃபோர்ஸ் இருந்தால் மட்டும்தான் இது ஜீவித்து இருக்கும், வாழ முடியும். இல்லைன்னா வாழ முடியாது. நியூட்ரலைஸ் ஆச்சுன்னா இயக்கம் இருக்காது. பேய்ங்கிறதோ அல்லது தேவதைங்கிறதோ ரெண்டும் ஆப்போசிட் ஆப்போசிட் ஃபோர்ஸ். நியூட்ரலாக இருக்கிறது மனிதன். மனிதனுக்குள்ள தேவம் தேவதையும் இருக்குது, பேயும் இருக்குது. நமக்குள்ள நல்ல விஷயமும் இருக்குது, கெட்ட விஷயமும் இருக்குது, ரெண்டுமே இருக்குது. ஸோ நம்ம உடம்புக்குள்ள ஒரு ஆத்மா இருக்குது, அது ஒரு உள்ளுணர்வோடு செயல்படுது. அதுக்குள்ள டேட்டாஸ் மைண்ட் மைண்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. ஸோ தேவதையும் பேயும் ஒன்றா சேர்ந்தால் நம்ம இருக்கோம். அதில் பர்சன்டேஜ் வித்தியாசப்படும். அதிக அளவு தேவதைக்கான குணமும் நல்ல குணங்களும், கெட்ட அளவு பேய் பேய்க்கான குணம் ஒரு குறைந்து இருக்கலாம். அல்லது கெட்ட குணங்கிற பேய்க்கான குணம் மிகுதியாகவும் நல்ல குணங்கிற தேவதைக்கான குணம் குறைவாகவும் இருக்கலாம். அது டிபெண்ட் அப்பான் the percentage, அவங்க மனிதர்களில் அவங்க செயல்பாடுகளை பொறுத்து மாறுபடும். இந்த உடல்ல இருந்து உயிர் இறந்ததுக்கப்புறம் இது வெளியேறும் போது நாலு டைப் ஆஃப் வெளியேறும். அதில் ஒரு டைப் வந்து நம்ம அந்த உடலை சுற்றியே சுற்றிக்கிட்டு இருக்கோம், இந்த மனிதர்கள் வாழக்கூடிய இந்த பூமியிலே சுற்றிக்கிட்டு இருக்கோம். அட்டாச்மெண்ட்ஸ், அதிகப்படியான அட்டாச்மெண்ட்ஸின் காரணமாக, அதிகப்படியான பற்றின் காரணமாக இது அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் அதை வந்து நம்ம பேயின்னு சொல்கிறோம். அதுலேயே நல்ல பேயும் இருக்குது, கெட்ட பேயும் இருக்குது. அதிகப்படியாக நல்லது செய்யணும்னு நினச்சிட்டு அட்டாச்மெண்ட்ஸ், நல்லது செய்யணும்னு கூட ஒரு அட்டாச்மெண்ட்ஸ் இருக்கும். ஏன்னா தான் தன்னுதுன்னு சொல்லக்கூடிய அட்டாச்மெண்ட்ஸ் உண்டு. தான் புள்ள, தான் சொத்து, தான் இதுன்னு சொல்லக்கூடிய ஒரு அட்டாச்மெண்ட்ஸு. பிரத்தியாருக்கு உபகாரம் செய்யணும், அதை பண்ணணும், நல்லது செய்யணும்னு கூட ஒரு அட்டாச்மெண்ட்ஸ் இருக்கும். கெட்டது செய்யணுங்கிற ஒரு அட்டாச்மெண்ட்ஸ் இருக்கும். இந்த மாதிரி இருக்கும். அதெல்லாம் இங்கே சுற்றிக்கிட்டு இருக்கும். நார்மலாக பெரும்பாலும் பெருசாக அட்டாச்மெண்ட்ஸ் இல்லை, ஒரு இறை மேலே ஒரு அட்டாச்மெண்ட்ஸ், ஒரு கடவுள் மேலே ஒரு அட்டாச்மெண்ட்ஸு, அல்லது வந்து ஒரு ஒரு தியானத்து மேலே ஒரு அட்டாச்மெண்ட்ஸ், ஆன்மீகத்தில் ஒரு அட்டாச், இந்த மாதிரியானது இருந்தால் கூட அது மிட் வேர்ல்டில் இருக்கும். அங்கேருந்து இதை பார்க்க முடியும். அதையும் தாண்டி விஷயங்களை தான் நம்ம பிளாக் வேர்ல்டோ ஒயிட் வேர்ல்டோ ட்ராவலிங் நடக்கிறது. ஸோ பேய் அப்படின்னு இருக்கிறது உண்மை தான். முயற்சி பண்ணால் நீங்களும் பார்க்கலாம், உங்களுக்குள்ளேயும் ஒரு பேய் இருக்குது. நன்றிங்க ஐயா.
என்ன புண்ணியம் செய்தேனோ?